அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ரிஷபராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் காணலாம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் மாசி மாதம் 22ஆம் நாள் 6/3/2026 வெள்ளிக்கிழமை காலை 7:56 கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து மீனராசி பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கு வடகிழக்கு திசையில் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு வாக்கிய கணிதப்படி பெயர்ச்சி ஆகிறார். அடுத்த 2.5 வருடம் மீனராசியில் பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். ரிஷபராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சியின் மூலம் ஏற்படும் பலாபலன்கள் காணலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு 9வது வீட்டிற்கும் 10வது வீட்டிற்கும் அதிபதியானவர் சனி பகவான். தர்ம கர்மாதிபதி யோகத்தை ரிஷபராசி அன்பர்களுக்கு யோகாதிபதியாக செயல்படக்கூடியவர் சனி பகவான். சனி பெயர்ச்சியின் மூலம் ரிஷபராசி அன்பர்களுக்கு லாபஸ்தானமான வெற்றி ஸ்தானமான 11வது வீட்டில் அடுத்த 2.5 ஆண்டு காலம் சஞ்சாரம் செய்ய போகிறார். இதன் மூலம் பார்த்திங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு சொத்து சேரும். லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் உங்களுக்கு லாபம் வரும். இதை நீங்கள் கரெக்டாக கணக்காக பயன்படுத்திக்கணும். சுய ஜாதகத்தில் 10ஆம் அதிபதி 11வது வீட்டில் நின்றால் அது பார்த்திங்கன்னா யோகம் கெட்ட ஜாதகம். இப்போ ரிஷபராசிக்கு 10ஆம் அதிபதி 11வது வீட்டிலே செல்லும்போது நண்பர்கள் வழியில் கூட்டாளிகள் வழியில் உதவிகள் கிடைக்கும். இதை நல்ல முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கணும். மீனராசி பார்த்திங்கன்னா நீர் ராசி, கடல் ராசி. அதில் சனி பகவான் செல்லும்போது சனி திசை நடக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் ஏறத்தாழ பார்த்திங்கன்னா ஒரு 50 வயது முதல் 70 வயது வரை இந்த சனி திசை உங்களுக்கு நடக்கும். இப்போ சனி திசை நடக்கக்கூடியவர்களுக்கு தான் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் சாமியாரா சன்னியாசியா பரதேசம், ஊர் விட்டு ஊர் செல்கிறது, கணவன் மனைவிக்குள் சண்டை கட்டிக்கிட்டு, பிள்ளைகளிடம் சண்டை கட்டிக்கிட்டு கோவிச்சிக்கிட்டு வீட்டை விட்டு போகிறது. அப்படி இல்லைன்னா இந்த சனி திசை நடக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா கெட்ட பழக்கத்திற்கு அடிமையாகி விடுகிறார்கள். மது போதை, அதிகமாக மது குடித்து போதை பழக்கத்திற்கு அடிமையாகிறார்கள். இந்த சனி திசை நடக்கும்போது தான் பொய் பித்தலாட்டம் அதிகரிக்கிறது. சனி திசை நடக்கக்கூடியவர்கள் நல்ல நண்பர்களிடம் பழக்கம் வச்சுங்க, நல்ல வார்த்தைகளை பேசுங்க. கெட்ட வார்த்தைகள், சாபம் விடுறது இதையெல்லாம் தவிர்த்து விடுங்க. சனி திசை நடக்கக்கூடியவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா 11வது வீட்டிலே சனி பகவான் வரும்போது மது, மங்கை, சூது இந்த மாதிரி கெட்ட பழக்க வழக்கங்களும் ஏற்படும். அதே வழியில் ஆன்மீக வழியிலும் உங்களுக்கு பெரு வெற்றி வாய்ப்புகளை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். 11வது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்து பார்த்தீங்கன்னா மேச ராசியை இயக்குவார், ரிஷப ராசியும் இயக்குவார். ரிஷபராசி என்பவர்களுக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானம் இயங்கும் போது மாமனார், மாமியார், மருமகன், மருமகள் வழியில் மனஸ்தாபம், சண்டை சச்சரவு, விரோதங்கள் வரும். மூத்த உடன் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள் ஏற்படும். ரிஷபராசிக்கு 11வது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்து 12வது வீட்டை இயக்கும் போது முதல் 6 மாதத்திற்கு அப்புறம் ஒரு ஆண்டு காலம் பூர்வீக சொத்துக்களை பாக பிரிவினை செய்து கொள்ளலாம். ஒரு சொத்துக்களை விற்றுவிட்டு வேறு இடத்துல நல்ல சொத்தாக ஒரு சொத்து வாங்கலாம், வீடு கட்டலாம், வீட்டு மனையோ விவசாய நிலமோ சொத்துக்கள் வாங்கி போடலாம், தங்க நகை எடுக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி ஒன்றுச்சுன்னா அசையா சொத்துக்கள், எதிர்காலத்திற்கு தேவையான வசதி வாய்ப்புகள் இந்த காலகட்டம் ரிஷபராசிக்கு மிக அமோகமாக இருக்க போகிறது. மீனராசியிலே சனி பகவான் அமர்ந்து ரிஷபராசியை இயக்குவார். இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இரவில் அதிகம் உறங்க முடியாது. பகுதி நேரத்தில் எழுந்துச்சி உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டே இருக்க சொல்லும். நேர நேரத்துக்கு சாப்பிட்டு இரவில் படுத்து ஓய்வெடுக்க வேண்டும். பேய், பிசாசு, அமானுஷ்யம், தெய்வங்களுடைய குறுக்கீடுகள், கனவுகள் தொல்லைகள் அதிகமாக வரும். குடும்ப நபர்களுக்கு தெரியாமல் மறைக்கிறது, ஒளிச்சு வைக்கிறது, இந்த மாதிரி கெட்ட புத்தி எண்ணங்களும் கூடுதலாக வரும். சனி பகவான் 11வது வீட்டில் அமர்ந்து ஜென்ம ராசியை இயக்கும்போது எல்லாமே மந்தமாக மெதுவாக போகிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக 200% உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத வகையில் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் லாபங்கள் கொட்ட கொண்டு கொட்ட போகிறது. ரிஷபராசிக்கு 11வது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்து 10ஆம் பார்வையால் ரிஷபராசிக்கு 8வது வீட்டை தனுசு ராசியை பார்வை செய்கிறார். அஷ்டமத்தை சனி பகவான் பார்வை செய்யும்போது பல வருட காலமாக இழுப்பறியாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்கங்கள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீரும். சொத்துக்கள் சார்ந்து பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் தீரும். இன்சூரன்ஸு உங்களுக்கு வந்து வர வேண்டிய சொத்துக்கள் இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் வரும். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் ரிஷபராசிக்கு 8வது வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது ஏற்பட போகிறது. உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ரிஷபராசிக்கு 11வது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்து நேர் 7ஆம் பார்வையால் 5வது வீட்டை பார்வை செய்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்வை செய்யும்போது பூரிய சொத்துக்கள் பாகபிரிவினை செய்யக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். பூரிய சொத்துக்கள் விற்கணும் அப்படின்னு விலை சொல்லி கொண்டிருப்பவர்கள் அதிக விலைக்கு விற்று வேறு இடத்துல நல்ல நிலமாக வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. 5வது வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது குழந்தைகள் வழியில் பிள்ளைகள் வழியில் சற்று செலவுகள் கூடுதலாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு செய்யலாம். முனீஸ்வரர், ஐயனார், முனியப்பன், கருப்பனார் காவல் தெய்வங்களுக்கு வேண்டுதலை வச்சுருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வேண்டுதல்களை நிறைவேற்றலாம். ரிஷபராசிக்கு 11வது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்து 3ஆம் பார்வையால் ரிஷபராசியை இயக்குகிறார். இந்த காலகட்டத்தில் போட்டி பொறாமைகளை தவிர்த்து விடுங்க. செய்கின்ற வேலை தொழில் உத்தியோகத்தை கவனமாக செயல்படுங்க. தொழில் வேலை உத்தியோக ரீதியாக அதிக லாபங்கள் பார்க்கலாம், பணம் சம்பாதிக்கலாம். ரிஷபராசியை சனி பகவான் பார்வை செய்யும்போது முட்டி எலும்புகள், பல்வலி, உடம்பு வலி, உடலில் வந்து வலி வேதனைகளும் இந்த காலகட்டத்தில் வரும். உடனே வந்து மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளுங்க. ஜென்மராசியை சனி பகவான் பார்வை செய்யும்போது ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். பாத யாத்திரை, கிரிவலம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் அடுத்த 2.5 ஆண்டு காலம் ரிஷபராசி என்பவர்களுக்கு உண்டு. நிறையா கோயிலுக்கு போய்ட்டுருவீங்க. இறைவனுடைய தரிசனம் ரிஷபராசி என்பவர்கள் கண்டு மகிழ்வீர்கள். கோச்சாரத்திலே ராசிக்கு 11வது வீட்டிலே சனி பகவான் வரும்போது ரிஷபராசி என்பவர்கள் எண்ணிய எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறும். இரண்டாம் தார திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கும். அதே வழியில் தவறான கெட்ட பழக்க வழக்கங்கள், கள்ளக்காதல், சூது, லாட்ரி சீட்டு இந்த மாதிரி பேர் அதிர்ஷ்ட வழியிலும் ரிஷபராசி என்பவர்கள் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு வந்து லாபம் வர மாதிரி எது படுதோ அதை வந்து ரிஷபராசி என்பவர்கள் செயல்படுத்தலாம். நல்ல நேரம் வருமா வராதா, எனக்கு அதிர்ஷ்டம் இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு எதிர்வரக்கூடிய 2.5 ஆண்டு காலம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கால நேரம்.
லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் அதிர்ஷ்டம் வரலாம். பயன்படுத்தி கொள்ளுங்கள். 11வது வீட்டிலே சனி பகவான் வரும்போது படித்து கொண்டிருப்பவர்கள் போட்டி பந்தயங்களில் மாவட்ட அளவில் மாநில அளவில் விளையாட்டுகளில் வெற்றி பெற்று பரிசு பதக்கங்கள் வாங்குறதுக்கு வாய்ப்புண்டு. இயந்திரம் வண்டி வாகன தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல அமோகமாக அதிக லாபங்கள் இந்த காலகட்டத்தில் பார்க்கலாம். ரிஷபராசிக்கு 11வது வீட்டில் வரக்கூடிய சனி பகவான் அதிகமான சொத்து சேர்க்கை உண்டாக்கப் போகிறது, அதிக லாபங்களை தரப்போகிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.